ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து 267வது போப் பிரான்சிஸ் இறந்திருக்கார் தன்னுடைய 88வது வயதில். ஸோ 140 கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவராக இருக்கிறார். ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய மதம் கிறிஸ்தவ மதம் தான். ஸோ அதில் கிறிஸ்தவ மதம் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு ஞாபகம் வர்றது வந்து ஆர்சி கிறிஸ்டியன்ஸ் தான். குறிப்பாக அந்த கன்னிகாஸ்திரிகள், பாதிரியார்கள், அவங்களுடைய உடை, முதல்ல கன்னிகாஸ்திரிகளுடைய உடையுமே வித்தியாசமாக இருந்தது. இப்போ புடவைக்கு மாறிட்டாங்க இந்தியாவில். ஆனால் அந்த பாதிரியார்கள் வந்து இன்னும் அந்த கன்வென்ஷனல் ட்ரெஸ் போடுறாங்க. ஸோ அவர்கள் உடைய இயக்கத்தின் தலைவர் தான் இந்த போப் பிரான்சிஸ். இவர் பிறந்தது வந்து 1936 அர்ஜென்டினாவில் பிறந்திருக்கிறாரு. 2013 போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து சில விஷயங்களில் ட்ரெடிஷ்னலாக இருக்கிறார். குறிப்பாக அபார்ஷன் இது பண்ணக்கூடாது, கடவுளுக்கு எதிரானது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பாதிரியார்கள் கண்டிப்பாக பிரம்மச்சரிய விரதம் கடைப்பிடிக்கணும். ஸோ அதை தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அதுதான் மெயினே அங்கே. அடுத்தது பார்த்திங்கன்னா மற்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறைய அந்த கிறிஸ்தவ மதத்திற்கு நார்மலாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறார். குறிப்பாக வந்து 140 கோடி பேருக்கு தலைவர், கரெக்டாக சொல்லணும்னா உலகத்துக்கே ஒரு ராஜான்னு சொல்லலாம் அவர். அப்படித்தான். ஏன்னா இன்றைக்கி வந்து கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி தான் உலகம் முழுவதும் நடக்குது. சும்மா பேருக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு தலைவர் இருந்தால் கூட அவங்க நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்ற முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அவருக்கு எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கும், அதை எல்லாத்தையும் தவிர்த்திருக்கிறார். குறிப்பாக போப்பாண்டவர் போகிறதுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேகமான காரை தவிர்க்கிறார். அடுத்தது அவங்க தங்குறதுக்கான இருக்கக்கூடிய அந்த மாளிகையும் தவிர்க்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா வெளியில் ட்ராவல் பண்ணால் கூட எக்கனாமிக் கிளாஸில் தான் போகிறார். விஐபிக்கள் போகிற கிளாஸில் அவர் போகிறது கிடையாது. மொத்தத்தில் ஆடம்பரத்தை அவர் விளக்குறார். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அவரே சமைத்து சாப்பிடுகிறார். ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஒருவேளை அங்கே பாதிரியார்களுக்கு அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்கான்னு தெரியல.
சாதாரணமாக அப்படியே இருந்திருந்தாலும் அது பிகினிங்கில் இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும் இல்லையா? இவர் வந்து இதை விட உச்சம் கிடையாது அந்த இயக்கத்தின் தலைமைக்கு. ஸோ அப்படிப்பட்ட தலைமை பதவியை எடுத்தும் அவர் தன் கையால் சமைத்து சாப்பிட்டார் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ குறிப்பாக வந்து இந்த நிறைய பாலியல் குற்றச்சாட்டு கிறிஸ்தவ மதத்தில் தான் ஆரம்பத்தில் இருந்தது. இப்போ எல்லா மதத்திலும் வர ஆரம்பிச்சிடுச்சு. குறிப்பாக அந்த பாதிரியார்கள் மத்தியில், கன்னியாஸ்திரிகள் மத்தியில் நிறைய பாலியல் குற்றங்கள் வந்தது. இப்போ நீங்கள் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், குறிப்பாக குழந்தைகள் கிட்ட தப்பாக நடந்துக்கிறது. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, கடவுள் பக்கம் குழந்தைகளை ஈர்ப்பதற்காக கடவுள் உங்களுக்கு கொடுத்தது அந்த ஆன்மீக வசீகரம். ஆனால் அதை பயன்படுத்தி குழந்தைங்க கிட்ட, அப்பாவி குழந்தைங்க கிட்ட, ஏதுமறியாத அந்த என்ன சொல்கிறது, பவித்திரமான குழந்தைங்க கிட்ட பாலியல் ரீதியான அத்துமீறல் பண்ணுறது இருக்குது பாருங்கள், அது மிக கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது நிறைய சர்ச்சில் இது நடக்குது. அதையும் வந்து அவர் மூடி மறைக்கக்கூடாது, தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். குறிப்பாக அதுதான், குழந்தைங்கன்னா பாதிரியார்கள் கிட்ட வந்து நம்பி தானே போவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாங்க நிறைய பேர் அப்படிங்கிறது வந்து பரவலாகவே எல்லா இடத்துலையும் எல்லா நாடுகள்லேயும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இது இல்லாமல் இடையில் வந்து பாதிரியார்கள் தேவைப்பட்டால் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தடவை வந்தது செய்தி. ஸோ அது இந்த போப் இருக்கும்போது சொன்னாரா அல்லது இதுக்கு முன்னாடி இருந்த போப் சொன்னாரா அப்படின்னு தெரியல. அடுத்தது வந்து கிறிஸ்தவ மதம்னாலே நிறைய விஷயங்களுக்கு ஸ்ட்ரிக்ட், டைவர்ஸ் அனுமதிக்கிறது கிடையாது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சிலர் சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கும், அப்படியா இப்பயும் அப்படி இருக்குதா? ஸோ இப்போ ஜான் ஜெபராஜ் பிரச்சனையே பூதாகரமாக இருக்கும்போது தான் எல்லாருக்கும் தோணுது, அப்படியா கிறிஸ்தவ மதத்தில் டைவர்ஸ் அனுமதி கிடையாதா அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் இதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் பாதிரியார்லாம் கிடையாது, சாதாரண ஆள் தான். அவர் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இவர் வேற ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறாரு. ஏன் கல்யாணம் பண்ணலையான்னு கேட்டால் எங்கள் சர்ச்சை அனுமதிக்காது அப்படின்னு சொன்னார். ஸோ அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது, குறிப்பாக ஆர்சி. ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே பொதுன்னு தான் நினைக்கிறேன் அது.
ஆனால் அதே நேரத்தில் அவ யோசிச்சுப்பாங்க, டைவர்ஸே எதிர்க்குது கிறிஸ்தவ மதம் அப்படின்னா ஓரின சேர்க்கையிலும் கேட்கவே தேவையில்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அமெரிக்காவில் இப்போ கூட ஒருத்தர் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க, தெரு முனையில் இருந்துட்டு மைக் வச்சுட்டு இயேசுவை பற்றி பேசுகிறேன் அப்படின்ட்டு பேசுவாங்க. அதோடு நிறுத்திக்க மாட்டாங்க. டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கக்கூடிய சில இடங்கள் இருக்கும், அவங்க மட்டுமே இருப்பாங்க. ஸோ மற்ற இடத்துல நிறைய பிரச்சனை வருதுன்றதுக்காக அவங்க ஒன்றா போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் LGBT community. அந்த இடத்துல போய் அது தப்பு, அது பாவம், சாத்தான் இப்படி சொல்லி சொல்லி அவங்கள ட்ரிகர் பண்ணி அவங்களும் வந்து சண்டையெல்லாம் போடுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய அதே கிறிஸ்தவ மதத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த போப் பிரான்சிஸ் என்ன சொன்னார்னா, அவர்களை, அதாவது டிரான்ஸ்ஜெண்டரை, LGBTQ community சார்ந்தவர்களை ஜட்ஜ் பண்ண நான் யார்? அவர்களுக்கு வந்து கடவுளின் மீது அவ்வளோ அன்பு இருக்குதுன்னா அதை நான் ஏன் தடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அவங்கள ஆசீர்வதித்தும் இருக்கிறார். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது, இப்போவுமே வேறு எங்கேயும் பண்ணுறது கிடையாது. ஸோ எப்போவுமே இவர் ஒரு ஏழைகளின் பக்கமே ஸ்டாண்ட் எடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஸோ அது ஒரு முக்கியமான காரணமாக அவர் பிறந்த அந்த அர்ஜென்டினாவுக்கு அவர் போப்பு ஆனதுலேருந்தே போகவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்கே வந்து இது மாதிரி ரெண்டு பிரச்சனை இருக்குது போல இருக்குது, பணக்கார வர்க்கத்திற்கும் ஏழை வர்க்கத்துக்கும் இடையில் ஏதோ ஒரு பிரச்சனை. ஸோ இவர் போகிறதுனால அந்த பிரச்சனை பெருசாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் போகிறதை வந்து கடைசி வரைக்குமே தவிர்த்துட்டார், போகணும்னு ஆசை இருந்தால் கூட. ஸோ இந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த போப் பிரான்சிஸ் வந்து தானாக தான் அவருக்கு அந்த பதவி கிடைக்கிது. உச்சம் அது ராஜா தான் ஆக்சுவலாக, அப்படி உலகத்துக்கே ராஜா. அப்படிப்பட்ட ஒரு பதவியில் இருந்தும் தானாக அவரை தேடி எல்லா வசதி வாய்ப்புகள் வந்தாலும் அத்தனையும் நிராகரிக்கிறார். இது ஒரு பக்கம். இங்கே ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் கீழே இருந்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு திறமை, அதுவுமே கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு தான், வந்து அதன் மூலமாக குறிப்பாக அவர் அந்த காணிக்கை பற்றி பேசின வீடியோ ரொம்ப வைரல். எல்லாருக்கும் பெரிய பெரிய பக்கெட் வரும், கழுத்தில் காதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போடுங்க, சும்மா புருஷனை கேட்டு சொல்கிறேன் பொண்டாட்டி கேட்டு சொல்கிறேன்லாம் சொல்லிகிட்டு இருக்காதிங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுவும் இல்லைன்னா நீயே விழுந்துடு அதில் காணிக்கை பெட்டியில் அப்படிலாம் சொல்லியிருந்தார். ஏன்னா இனிமேல்ட்டு இந்த மாதிரி ஊழியக்காரெல்லாம் பஸ்ஸிலெல்லாம் வரமாட்டோம், நாங்கள் ப்ரைவேட் ஜெட்டில் தான் வருவோம் அப்படின்னு சொன்னார். ஸோ போப், ஏன்னா இவர் ஆக்சுவலாக உலகம் முழுவதும் உண்மையிலே ஆக்சுவலாக அவர் வந்து அனாதைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு சாப்பாடு போடுறதுக்காக அடிக்கடி இவர் சொல்லாமலே கூட போவாராம் இந்த போப். ஸோ இவர் எப்படி இருக்கார், அவ்வளோ வசதி வாய்ப்புகள் வந்தாலும் அதை தள்ளிவிட்டு சிம்பிளாக இருக்க நினைக்கிற இவருக்கும் கோடிகளில் புரளுகிற ஊழியக்காரர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பாருங்கள். ஏன்னா அது ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் கண்டிப்பாக பிரச்சனையில் அழைச்சிட்டு வந்துடும். பணம் சேர்ந்துச்சுனால அங்கே பிரச்சனையும் தானாகவே சேர்ந்துடும். ஸோ அப்படி இல்லாததுனால தான் இவருக்கு இவ்வளோ பெரிய மகிமை. நம்ம பாரத பிரதமர் உட்பட நிறைய தேசத்தின் தலைவர்கள் வந்து அவருடைய இழப்பை வந்து ஈடு செய்யவே முடியாது அப்படின்னு மனதார சொல்கிறாங்க. ஸோ அதேமாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து முஸ்லீம்களை தீவிரவாதின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுத்தார். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லையா? கிறிஸ்தவ மதத்தின் உச்சத்திலிருந்து இதை பேசுகிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதேமாதிரி அந்த போர், இஸ்ரேல் போர், உக்ரைன் போர், இதெல்லாம் நிற்கணும், போர் எதுக்குமே சொல்யூஷன் ஆகாது அப்படிங்கிறதையும் வலியுறுத்தினார். ஸோ இதுவரைக்கும் நாம் சொன்னது எல்லாமே எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் நியூஸ் சேனல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியக்கூடிய விஷயங்கள். இனி சொல்ல போகிறது யாருக்கும் தெரியாத விஷயங்கள். என்ன அப்படின்னா, அவருடைய பிறந்த தேதி இருக்குது இல்லையா, 1936 தான் அவர் பிறந்திருக்கிறார். கேட்டோன்னே ஷாக் ஆகிடுச்சு. ஏன் ஷாக் ஆகிடுச்சு அப்படின்னா, அது அவருடைய பிறந்த தேதி மட்டும் கிடையாது, கடவுளுடைய பிறந்த தேதி இயரும் அதுதான். இந்த பூமிக்கு கடவுளே வந்தது அந்த வருடத்தில் தான் வந்திருக்கார், 1936. ஸோ அது ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அப்புறம் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, 2013 தான் அவர் வந்து அந்த போப் பதவிக்கு வரார், போப் பிரான்சிஸ். அது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அந்த வருடத்தில் தான் எனக்கு கடவுளுடைய ஞானம், பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுளை நேரடியாக கொடுக்குற ஞானம் கிடைக்கிது. ஸோ இதையும் அதோட ஒப்பிடுறோம் அப்படின்னா, போப் பதவி வந்து உண்மையிலே உலகத்திலே நம்பர் 1 பதவின்னு சொல்லலாம். ஆனால் அதை விட மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, கடவுள்கிட்ட நேரடியாக ஞானம் கிடைக்கிறது. போப் எவ்வளோ உயர்ந்தவராக இருந்தாலும் அவர் மனிதர் தானே இல்லையா? ஸோ கடவுளுடைய ஞானம் கிடைக்கிறது அதை விட பெரிய பாக்கியம்தான். ஏன்னா இவருடைய அந்த விஷயங்கள்லாம் அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஈஸ்டருக்கு அடுத்த நாள் இவர் இறக்குறார். ஈஸ்டர் பண்டிகையில் கலந்துக்கிட்டு அடுத்த நாள் இறக்குறார். ஸோ ஈஸ்டர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இயேசு உயிர் தெழுந்தது. அவரை கொன்னுடுறாங்க, இறந்துட்டார் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அவர் உயிர்த்து வர்றார்.
ஸோ வந்து அதுக்கப்புறம் காணும் இல்லையா? ஸோ அவங்க வந்து இன்னும் இங்கேயே இருக்கிறாரு, இல்லை மேலே கடவுள்கிட்ட போயிட்டார், இப்படி ரெண்டு வகையான நம்பிக்கைகள் இருக்குது. ஸோ அப்போ உயிர்த்தெழுறது ஈஸ்டர்னால் அடுத்தது இவர் வந்து சரீரமும் விடுறார். கிறிஸ்தவ மக்கள் வந்து இயேசுவின் இரண்டாம் வருகை, மீண்டும் இயேசு வருவார் அப்படின்னு நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் இயேசு வருவார், அதேமாதிரி இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் கல்கி பகவானாக வருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ரெண்டுமே ஒரே விதமான நம்பிக்கை தான். ஆனால் கிருஷ்ணரும் ஒரு தாயின் கர்ப்பத்தில் பிறந்த ஒரு மனிதன்தான், இயேசுவும் ஒரு தாயின் கர்ப்பத்தில் பிறந்த மனிதன்தான். இந்துக்கள் கிருஷ்ணர் மனிதன் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, கிறிஸ்தவர்களும் இயேசு மனிதன் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. பட் உண்மை என்னென்னா கடவுள் ஒருத்தர் தான், மற்ற எல்லாரும் மனிதர் தான். அந்த ஒரு கடவுள் தாயின் கர்ப்பத்தில் ஒருபொழுதும் பிறக்கிறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இந்த பூமிக்கு வருகிறார் அப்படிங்கிறது மட்டும் யாருக்குமே தெரியல. ஸோ அப்போ கடவுள் வருவாருன்றது மற்ற மதத்தில் இல்லையானா இருக்குது. பட் அது எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லப்பட்டதுனால அதை கிறிஸ்தவர்கள் பெருசு பண்ணிக்கல. ஏன்னா அவங்க வந்து இயேசுவை கடவுள்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் வந்து கடவுள் வருவாருன்னு அவங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக இயேசுவே ஒரு கதையில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் வந்து இரவில் திருடன் மாதிரி வருவார். ஸோ எந்த மணமகள்கள் எல்லாம் கண் விழித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அழைத்து செல்வார் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இவங்களுக்கு புரியல. ஆனால் மணவாட்டிகள்ன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இப்போ சமீபமாக யாரோ ஒருத்தர் கமெண்ட்டில் கூட போட்டிருந்தார், பிரம்மகுமாரிகள்லாம் மணவாட்டி ஆக முடியாது, நாங்கள் தான் இயேசுக்கு மணவாட்டி ஆவோம் அப்படின்ட்டு. ஸோ இயேசுவை கல்யாணம் பண்ணால் அது கேட்க நல்லா இருக்காது இல்லையா? கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணாலும் இல்லை, இத்தனை மனைவி கிருஷ்ணருக்குன்ட்டு ஒரு நிந்தனை கூட இருக்குது, நிறைய திருமணம் பண்ணிக்கிட்டாருன்ட்டு. அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. அது உண்மையில் கடவுளுடைய மகிமை. கரெக்டு. கடவுள் இருட்டில் வருகிறார் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒளி அப்படிங்கிறது வந்து ஞானம், நல்ல விஷயம், நல்ல குணங்கள், இது எல்லாமே ஒளி, லைட், பிரைட்னஸ் அப்படி சொல்லுவோம். டார்க்னஸ் அப்படிங்கிறது நெகட்டிவாக சொல்லுவோம். சாத்தான் குணங்கள், அசுர குணங்கள், அஞ்ஞான இருள், இதையெல்லாம் டார்க்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டார்க்னஸ்ஸை தான் இரவில் கடவுள் வருவார்னு சொல்கிறது. இது இப்போ நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து கலியுக இரவு, இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். நரகத்தின் கடைசி 100 வருடம் இறைவன் வரார். அவர் இருக்கக்கூடிய செம்பொன் நிறமான ஒளி உலகத்திலிருந்து வரார். இந்த செம்பொன் நிறமான ஒளி உலகத்தை தான் பரலோகம் அப்படின்னு கிறிஸ்தவர்களும் பரந்தாமம் அப்படின்னு இந்துக்களும் சொல்கிறோம். அங்கே தான் கடவுள் இருக்கிறார். அவரைத்தான் சிவன் இந்துக்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் அல்லாஹ் அப்படின்னு முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அவர் வரார் கடைசி 100 வருடம். எதுக்கு வர்றாரு? நம்மளை அழிச்சிட்டு போகிறதுக்கு. எங்கே அழிச்சிட்டு போகிறதுக்கு? ஏன் அழிச்சிட்டு போகணும்? ஏன்னா உலகம் அழிய போகுது. அழியும் போது நம்ம மேலே போய் தான் ஆகணும். அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு தான் கடவுள் வர்றார், 1936. ஸோ அதே டைம்லேயே பார்த்திங்கன்னா போப் பிரான்சிஸ் அவர்களும் பிறந்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இவங்க இயேசு வருவார் அப்படின்ட்டு சில விஷயங்கள் நினச்சிக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஆகும், வானத்தில் எக்காலம் ஒலிக்கும், இப்படி வருவார் அப்படி வருவார். அதை கல்கி பகவானில் எப்படி சொல்லியிருப்பாங்களோ அதே மாதிரியே தான் இயேசுவுமே சொல்லியிருப்பாங்க, வெள்ளை குதிரையில் வருவார் அப்படின்ட்டு. ஆனால் கடவுள் வருவது எதுக்கு அப்படின்னா நம்மை கூட்டிட்டு போகிறதுக்காக. எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போகணும். ஏன்னா அங்கேருந்து தான் வருவோம். முதல்ல சொர்க்கமாக இருக்கும். சொர்க்கத்தில் வந்து சுகத்தை அனுபவிப்போம் 2100 வருஷம். அடுத்த 2100 வருஷம் இதே பூமி நரகமாகுது. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி அந்த காரணத்தை விட்டுட்டிங்கன்னா சொர்க்கத்துக்கு வருவதற்கு மீண்டும் தகுதி அடைவீங்க, தூய்மை ஆகிடுவீங்க. சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசாங்கன்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கி எல்லோரும் அதில் தான் மூழ்கி இருக்கிறாங்க. ஸோ அதிலிருந்து விடுபடணுன்னா கடவுள் சொல்கிறாரு, சொர்க்கத்தில் எல்லோரும் ஆத்மான்ற உணர்வில் இருந்தீங்க. உடல்ன்ற உணர்வு வரும்போது தான் காமம் கோபம் வருது. ஆத்மான்ற உணர்வு இருக்கும்போது அன்பு அமைதி ஆனந்தம் தான் இருக்கும். இப்போ அந்த நிலையை நீங்கள் அடையணும், தெய்வீக குணத்தை வளர்த்துக்கணும்னா ஆத்மான்ற உங்களை உணர்ந்து, அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. தன்னையும் ஆத்மான்னு உணர்ந்து பிறரையும் ஆத்மான்னு நினச்சி பேசணும். ஏன்னா ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியங்களையும் இந்த உடல் மூலமாக செய்யுது. ஸோ அப்படி ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கறதுக்கு சக்தி கிடையாது இல்லையா? அந்த உடல் அழகுல மயங்கிறது இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்குது. ஸோ அப்போ அந்த உடலை பார்க்காமல் ஆத்மாவை பார்க்கக்கூடிய சக்தி எப்படி வரும் அப்படின்னா கடவுள் சொல்கிறாரு, எப்போவுமே உடல் எடுக்காத என் ஒருவனை நினைவு செய். ஸோ அப்போ கடவுளை நினச்சிங்கன்னா நீங்கள் ஒலியாக மட்டும்தான் நினைக்கணும். ஏன்னா ஒரு உடலே எடுக்கலை. கடைசி 100 வருடம் வேற ஒருத்தருடைய உடலை கடனாக எடுத்து ஞானத்தை கொடுக்கிறார். அந்த உடலுக்கு சொந்தக்காரர் கடவுள் கிடையாது. ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறார் அவருடைய உடம்புல. ஸோ அவருக்கு தான் கடவுள் பிரம்மான் பேர் வைக்கிறார். அவரை தான் ஆதாம் அப்படின்ட்டு பைபிள் குரானில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அப்போ சொல்கிறார், இங்கேருந்து தான் வந்தீங்க, பரந்தாமத்திலேருந்து பரலோகத்திலேருந்து மீண்டும் பரலோகத்துக்கு போனோம். ஏன்னா உலகம் அழியுதுன்னா ஆத்மா வேறு எங்கேயோ போயிடணும், ஆத்மா அழியாது. ஸோ எங்கேருந்து வந்துச்சோ அங்கே போயிடும். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு நீங்கள் தகுதி ஆகிட்டீங்கன்னா கலியுகம் அழிந்து இதே பூமி சொர்க்கமாக சத்தியுகமாக மாறும்பொழுது பிறவி எடுக்க ஆரம்பிப்போம். ஸோ அப்போ சும்மா அழைச்சிட்டு போகிறது மட்டும் இல்லை, நிரப்பி அழைச்சிட்டு போகிறார். அடுத்த இந்த 5000 வருடத்தை ஒரு கல்பம். ஸோ அடுத்த கல்பத்திற்கு தேவையான ஆன்மீக வருமானத்தை நிரப்புறார். எப்படி? இறைவனை நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகும். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானத்தையும் கேட்கணும். தினம் தினம் புது புது முரளி வரும். முரளின்னு சொல்லுவோம் அந்த ஞானத்தை. எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ ரெண்டாவது ரீசன், ஒன்று இருட்டில் கடவுள் வர்றாரு, அதனால் மணமகன் திருடன் மாதிரி வர்றாரு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மணமகன் மணமகளை அழைச்சிட்டு போகிறாரு. ஆனால் மணமகள் எல்லாம் விபச்சாரிகளாக இருக்கிறோம். விபச்சாரியை கல்லால் அடிக்கிறாங்கன்ட்டு ஒரு கதை வரும் இல்லையா? இயேசு கலியுகத்தில் உள்ள அத்தனை பேரும் இன்றைக்கி விபச்சாரி தான். ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்னு இயேசு சொல்லியிருப்பார் இல்லையா? அப்படி தானே உலகம். இச்சையாக பார்க்குறது மட்டும் இல்லை, உண்மையிலே விபச்சாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆண்களும் பெண்களும். ஸோ அப்போ இப்படி இருக்கிற நம்மை கடவுள் பரிசுத்தமானவர், ஏன்னா உடலை எடுத்தது கிடையாது. அப்படிப்பட்டவர் அவருக்கு மனைவியாக நீங்கள் ஆகணும்னா அவருக்கு சமமானதான மனைவியாக முடியும். அப்படி சமம் ஆக்குறதுக்கான ஞானத்தை தினம் தினம் கொடுக்கிறார். ஸோ அந்த ஞானத்துடைய சாரம் ஆத்மானு உணர்ந்து பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். அப்போ மணமகள்களை அலங்காரம் பண்ணி அவருக்கு சமமாக ஆக்கி அழைச்சிட்டு போகிறார். 1936 வந்திருக்கிறார். யாருக்காவது தெரியுதா? போப் பிரான்சிஸ் அவர்கள் எங்கே போனாலும் அவ்வளோ கூட்டம் வரும், எந்த நாட்டுக்கு போனாலும். ஆனால் கடவுள் வந்திருக்கிறாரு இல்லை, 88 வயதில் அவர் இறந்துருக்கிறாருன்னா 88 வருஷம் ஆயிடுச்சு கடவுள் வந்து. அவருக்கு மரணமே கிடையாது. ஆனால் அவர் வந்த செய்தியே தெரியாமல் இருக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய கொடுமை இது. ஸோ இரண்டாம் வருகையில் ஒரே வருகை தான் கடவுள் கடைசியில் மட்டும்தான் வர்றார். ஒருத்தருக்கு ஒரு முறை தான் இந்த நாடகத்தில் பங்கு. இந்த 5000 வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும் ஒவ்வொரு 5000 வருடமும். அதனால தான் இது ஒரு நாடகம் அல்லது சினிமாவோட ஒப்பிடுறாங்க. ஏற்கனவே எடுத்த படம் எத்தனை தடவை பார்த்தாலும் அதே தானே வரும். அந்த மாதிரி 5000 வருடம் முன்னாடி இதே வீடியோவை நான் போட்டிருந்து நீங்களும் பார்த்துருந்தால் தான் இப்போவும் நீங்கள் பார்ப்பீங்க. ஒவ்வொரு கல்பத்திலும் இந்த நேரம் இதான் பண்ணுவீங்க. ஸோ அந்தளவுக்கு நடந்தது திரும்ப திரும்ப நடக்குது அப்படின்னா, இயேசு வந்தார், சொர்க்கத்தில் கிடையாது. ஏன்னா 2100 வருடம் சொர்க்கம், அடுத்த 2100 வருடம் நரகம். ஸோ நரகத்தில் தான் இயேசு வருகிறார் இல்லையா? அப்போ இவர் வந்து மறுபடியும் வருவார் அப்படின்றாங்க. அவர் எங்கே போனார் வர்றதுக்கு? எங்கே போனார்னா இங்கேயே இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் இருக்கார் அந்த அர்த்தத்தில் சொல்ல. எல்லா ஆத்மாவும் இறந்த உடனே டக்குன்னு மறுஜன்மம் எடுத்தே ஆகணும். மறுஜன்மம் எடுக்காத ஒரே ஒருத்தர் கடவுள் தான். அவர் கடைசியில் வர ஞானத்தை கொடுத்து அழைச்சிட்டே போயிடுறார். மற்ற எல்லோரும் மறுஜன்மம் எடுக்கணும். இன்னும் கேட்டிங்கன்னா இயேசு உடம்பில் ஒரு ஆத்மா வந்துச்சு, பரிசுத்த ஆவின்றோம் இல்லையா, அது பேர் தான் கிறிஸ்து. அதேமாதிரி முகமது நபி உடம்புல ஒரு ஆத்மா வந்துச்சு, அதோடைய பேர் தான் ஜிப்ரேல். இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த ஆத்மா மேலேருந்து வரும்போது பரிசுத்தமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தாயின் கர்ப்பத்தில் பிறக்க ஆரம்பிச்சிடும். அது மதத்தை உருவாக்குறதுக்காக கடைசியில் இந்த ஞானம் கடவுள் கொடுக்குறாரு. நம்மளும் சொல்கிறோம் இல்லையா, கடைசியில் இந்த ஞானத்தை மத ஸ்தாபகர்கள் வந்து எடுப்பாங்க. எடுத்துகிட்டு மேலே போயிடுவாங்க. முயற்சி பண்ண டைம் இல்லாதனால மேலே போயிடுவாங்க. அதனால் சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க. நரகம் வரும்போது கரெக்டாக அவங்க வர வேண்டிய நேரம் வரும்போது இப்போ கடவுளுடைய ஞானத்தை அவங்க சொல்லுவாங்க. ஸோ கேட்குறதே அவங்க ஃபுல்லாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இது தினம் தினம் கேட்டால் தான் புரிஞ்சிக்க முடியும். அவங்க டக்குன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க, அதைத்தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் இறைவனுடைய ஞானமும் எல்லா மதத்திலையும் ஸ்லைட்டாக வெளிப்பட்டு இருக்கும், அர்த்தம் மட்டும் தெரியாது. ஸோ அதைத்தான் நம்ம பைபிள் சேனல், Quran channel இதிலெல்லாம் தனித்தனியாக போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கமெண்ட்டில் கூட பின் பண்ணுறோம், அவசியம் பாருங்கள். ஸோ யாராக இருந்தாலும் மறுஜன்மம் எடுத்தாகணும். முதல் ஜென்மம் சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே பிறக்கிறது ஸ்ரீ கிருஷ்ணர். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா அங்கே இயேசுன்னு ஒருத்தர் இருந்தார், மதத்தை உருவாக்குனார், எல்லாமே உண்மை தான். ஆனால் இயேசுவோடைய கதையாக ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது ராமாயணம் கதையும் மகாபாரத கதையும் ஒரே கதையாக தான் இருக்கும். ராமாயணமும் நடக்கலை, மகாபாரதமும் நடக்கலை. அப்போ உண்மையில் இப்போ இறைவனுடைய ஞானத்தை கேட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர குணத்தை வெல்வதை அங்கே வெளியில் அசுரர்களோட சண்டை நடந்ததாக காட்டிட்டாங்க. ஸோ இதுதான் விஷயமே. இப்போ இயேசு எங்கே போனார்னா எங்கேயும் போல மறுஜன்மம் எடுத்து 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 சாதாரண மனிதனாக எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க. அவர்களுக்கும் அப்பா கடவுள் தான், அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர்களுக்கும் சொர்க்கத்தையோ அல்லது முக்தி, அதாவது இங்கேருந்து தப்பிச்சு மேலே போகிறதையோ கொடுக்கறது கடவுள் தான். ஸோ அப்போ அவர்கிட்ட இருந்து தானே நம்ம ஞானத்தை எடுத்து இந்த நரகத்திலேருந்து தப்பிக்க முடியும் அல்லது சொர்க்கத்துக்கு போக முடியும். அதனால்தான் மகிமையெல்லாம் அவர் ஒருவருக்கே. இயேசு கூட பிதாவை தவிர யாரும் பரிசுத்தமானவர் கிடையாதுன்றார். பரிசுத்தமாக இல்லாதவர்கள் எப்படி உங்களை பரிசுத்தமாக்க முடியும்? ஸோ பரிசுத்தமாக்கணும்னா பரிசுத்தமாக இருக்கக்கூடிய அந்த பரமபிதாவை சதா நினைக்கணும், செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி. அப்படி நினைவு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்தது ஒரு ரகசியம் கடவுள் முரளியில் வெளிப்படுத்தி இருக்கிறாரு இயேசுவை குறித்து.
அது என்ன அப்படின்னா, 267 போப்பாண்டவர் வந்திருக்கிறாங்க. அதோ இப்போ கூட இன்னொருத்தர் வரப்போகிறார் இல்லையா? இந்த போப்பில் ஒருவராக இயேசு கிறிஸ்து வந்தார் அப்படிங்கிறார். ஸோ அவர் வந்துட்டு போயிட்டாரா, அல்லது இப்போ இறந்த இந்த போப் பிரான்சிஸ் தான் ஒரு இயேசுவா? ஏன்னா அந்த பாருங்கள், ஈஸ்டர் முடிந்த அடுத்த நாள் அவர் இறக்குறாரு, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இயேசுவுமே எளிமையாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டார். ஆனால் அவருடைய பேரை சொல்லி ஜான் ஜெபராஜ் மாதிரி நிறைய உலகம் ஃபுல்லாகவே எவ்வளோ ஆடம்பரமாக வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்தி கிறிஸ்துன்றது. இயேசு போதித்ததற்கு நேரெதிரான விஷயத்தை இயேசுவின் பேராலே போதிக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக இயேசு வந்து தன்னுடைய சிஷ்யர்களுக்கு காலை கழுவி முத்தமிட்டு நான் உங்களுக்கு அன்பு கூறுவதைப் போல் பிறருக்கு நீங்கள் அன்பு கூறுங்கள்னு. ஸோ அதேமாதிரி போப் பிரான்சிஸ் அவர்கள் கூட இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து காலை கழுவி விட்டுருக்கிறார். ஸோ அகதிகளாக வந்தவங்கன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, அந்த இயேசுவோடைய குணம் வெளிப்படுத்து பாருங்க. ஸோ அதனால் அவர் இயேசுவாக இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இயேசு விபச்சாரியை கல்லால் அடிக்காமல், கல்லால் அடிக்கிற அளவுக்கு நீங்கள் உத்தமனான்னு கேட்டிருப்பார். அதை தான் உன்னில் உத்தமன் எவனோ கல்லால் அடிங்கன்ட்டு. ஸோ அப்போ எல்லாருமே விபச்சாரியாக இருக்கும்போது இன்னொருத்தைய விபச்சாரின்னு சொல்லி அடிக்கிறது சரியா அப்படிங்கிறது தான் அங்கே இயேசு கேட்குறார். அதே தான் இங்கே போப் பிரான்சிஸும் கேட்குறாரு. ஓரின சேர்க்கையாளர்களை பற்றி சொல்லும்போது அவர்களை ஜட்ஜ் பண்ண நான் யார்? அவர்களுக்கு ஒரு ஆணுக்கு பெண் மீது ஈர்ப்பு வருவதற்கு பதில் ஆண் மீது ஈர்ப்பு வருது. அது தப்புனா ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் வருவது கூட தவறு தானே. ஒரு பெண்ணை இச்சையை பார்த்தால் விபச்சாரம் பண்ணிட்டேன்னு தானே சொல்கிறாரு. அப்போ ஒரு விபச்சாரிக்கு இன்னொரு விபச்சாரி மீது கல்லெறிகிறதுக்கான உரிமை எப்படி இருக்குது? ஸோ அதை தான் அவர் சொல்கிறார், அவங்கள ஜட்ஜ் பண்ண நான் யார் அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கணும்னா காமமே தப்பு அப்படின்னு விலகணும். ஏன்னா சொர்க்கத்தில் காமம் இருக்காது. ஸோ அதனால தான் கடவுள் ஆத்மாவை பார்க்க சொல்கிறார். உடலை பார்த்தால் தான் காம உணர்வு வரும். நீங்கள் ஆத்மாவிலே உங்களுடைய கவனம் இருக்கும்போது அந்த ஆத்மா உடம்பு மூலமாக பேசிகிட்டு இருக்குது, கண் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற, அதாவது உடம்பு வேறு நான் வேறேன்னு பிரித்து எடுக்க முடியணும் இயல்பாகவே. அந்த நிலை அடையும் போது காமமே வராது. ஸோ அப்போ தான் காமம் இல்லாத சொர்க்கத்தில் பிறப்பதற்கு நம்ம தகுதி அடைய முடியும். ஸோ போப் இறந்த பிறகு என்னாகும்? எல்லோரும் வந்து 9 நாள் துக்கம் அனுசரிப்பாங்க. ரகசிய அறையில் வந்து அடுத்த போப்புக்கான தேர்தல் நடக்கும். அதில் 3/2 பங்கு பெரும்பான்மை இருக்கணும்.
ஒரு 123 பேரோ ஏதோ வந்து அதில் ரகசிய ஓட்டெடுப்பில் கலந்துக்குவாங்க. ஃபோனு, வெளி உலக இன்ஃப்ளூயன்ஸே இல்லாமல் தன்னிச்சையாக தேர்ந்தெடுக்கணும். அது பார்த்திங்கன்னா பல நாள் கூட தொடரும். அந்த 3ல் 2 மெஜாரிட்டி வர வரைக்கும் மீண்டும் மீண்டும் அது நடக்குமா. ஸோ இது வந்து ஸ்தூலமான விஷயம். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, போப்பு இறந்த பிறகு என்ன ஆகும், போப்புக்கு என்ன ஆகும்? ஸோ அவருக்கு வந்து ஆசை, என் உடம்பு வந்து இந்த சர்ச்சில் எல்லோரும் மாதிரி வேட்டிக்கனில் புதைக்கக்கூடாதுன்ட்டு வேறு ஏதோ ஒரு சர்ச் சொல்லியிருப்பார். அங்கே தான் பாடி போகும்னு எதிர்பார்க்குறாங்க, அங்கே தான் புதைப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் கடவுள் சொல்கிறது நீ உடம்பே கிடையாதுன்னு தான். அது எங்கே புதைச்சா என்ன, அல்லது புதைச்சா என்ன, எரிச்சா என்ன, ஆத்மா எங்கே போகுதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவருடைய ஆத்மா எங்கே போகும்? எல்லாருடைய ஆத்மா மாதிரி டக்குன்னு இன்னொரு ஜென்மம் எடுத்துடும். ஸோ கடவுள்கிட்ட போகணுன்னா இறைவனை நினைத்தால் மட்டுமே போக முடியும். இறைவனை நினைக்கணும்னா இறைவனை பற்றி தெரிந்தால் தான் நினைக்க முடியும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அதை விட முக்கியம், நான் அழியக்கூடிய உடம்பில் ஆத்மான்னு உணர்ந்து அவரை நினைத்தால்தான் நீங்கள் அங்கே போகவே முடியும். ஸோ அது வரைக்கும் எல்லோரையும் மாதிரி போப்பாண்டவர் அவர்களும் இங்கே தான் மறுஜன்மம் எடுப்பாங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.